The Two Pigeons.
The two pigeons.
ஒரு காட்டில் ஒரு ஆண் புறாவும் பெண் புறாவும் நண்பர்களாக இருந்துச்சாம். அவங்க ரெண்டு பேரும் மத்தியானத்தில் அவங்களுக்கு உணவு தேட போயிடுவாங்களாம். அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மரத்தில் வந்து உட்காந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடுவாங்களாம். நைட்டு அவங்களோட இதை ரெக்கைகளை மூடிக்கிட்டு தூங்கிடுவாங்களாம். ஒரு நாள் கனத்த மழை பெஞ்சிச்சாம். அப்போ பெண் புறா ஆண் புறாவுக்காண்டி காத்திருந்துச்சாம். அப்போ பெண் புறா நினச்சிச்சாம், இவன் எப்போதும் இவ்வளோ லேட்டாக வந்ததில்லை, இன்னைக்கு இவ்வளோ லேட்டாக ஆகுது, நான் நினைக்கிறேன் இவன் எங்கே இருந்தாலும் பத்திரமா இருப்பான்னு.
கனத்த மழை பெஞ்சனால மேகம்லாம் கரியருன்னு வந்துருச்சாம். அப்போ வேடன் வந்து பெண் புறா ஆண் புறாவை வந்து கூண்டுக்குள்ள அடைச்சி ஒரு மரத்தடியில் உக்காந்துட்டானா. அப்போ ஆண் புறா வந்து ரொம்ப பெண் புறா வந்து ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்துச்சு ஆண் புறாக்காண்டி. இப்போ பெண் புறா வந்து அழுதுகிட்டே போச்சாம் ஆண் புறாவை தேடி. இப்போ ஆண் புறா வந்து கூண்டுக்குள்ளே அவனோட ரெக்கைகளை அடிச்சுக்கிட்டு இருந்தானா, வெளியே வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தானா. அப்போ பெண் புறா அழுதுகிட்டு வரதை ஆண் புறா பார்த்துச்சான். அப்போ ஆண் புறா சொல்லிச்சான், நீ அழுகாத, இவர் வந்து நம்ம விருந்தாளி அப்படின்னுச்சான். ஆண் புறா சொல்லிச்சான், இது நான் நீ போய் இவருக்கு போய் உணவும் சுப்பிகளும் காய்ந்த சுப்பிகளும் எடுத்துக்கிட்டாவா அப்படின்னாங்களாம். அப்போ பெண் புறா வந்து காய்ந்த சுள்ளிகளை போய் எடுக்க போச்சான். அப்போ பெண் புறா வந்து கொஞ்சம் கொஞ்சம் காய்ந்த சுள்ளிகள் கிடந்துச்சான். ஒரு இடத்துல நிறைய கிடந்துச்சான். அதை எடுத்துக்கிட்டு சுக்கிமுக்கி களை எடுத்துக்கிட்டு வந்துச்சான். வந்துட்டு வேடனுக்கு கொடுத்துச்சான். வேடனுக்கு வந்து ரொம்ப பசிச்சதால பெண் புறா சொல்லிச்சான், நான் அதில் குதிச்சிடுறேன், நீ என்னை சாப்பிடு, தீக்குள்ள குதிச்சிடுறேன், நீ என்னை சாப்பிடு அப்படின்னுச்சான். இப்போ வேடன் சொன்னானா, வேணாம், நீ தீக்குள்ள குதிக்காத அப்படின்னுச்சான். அப்புறம் காலையில் விடிஞ்சோடனே வேடனுக்கு வந்து பெண் புறா வந்து பழங்கள் கொட்டைகள்லாம் எடுத்தாந்து சாப்பிட கொடுத்துச்சான். வேடன் சாப்பிட்டுட்டு, நீ எனக்கு இவ்வளவு செஞ்சிருக்க, உனக்கு என்ன வேணும், நீ இவ்வளவு எனக்கு செஞ்சிருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டுச்சான். இப்போ பெண் புறா சொல்லிச்சான், என் நண்பனை மட்டும் நீ வெளியே விடு அப்படின்னுச்சான். இப்போ வேடனும் வெளியே விட்டுட்டானான். நான் இனிமேல் சுயநலவாதியாக இருக்க மாட்டேன், எந்த பறவைகளும் கூண்டுக்குள்ளே அடைச்சி வைக்க மாட்டேன் அப்படின்னுச்சான்.